Super super, very good, very good. அழகாக வரையணும், சரிங்களா? கோட்டுக்கு வெளியில் வரக்கூடாது. அழகாக வரைங்க. இந்த ஆரஞ்செல்லாம் இன்னும் எடுத்து இப்படி வரைங்க. உங்க வரேங்க, வரேங்கம்மா. சமத்து எங்கள் டிராயிங் எங்க? ஆ, பச்சை கலர் இதில் வரேங்க. பச்சை கலர் இதில் வரேங்க. இப்போ நீங்கள் எல்லாரும் என்னப்பா வரைகிறீங்க? என்ன கொடி? இப்போ என்ன பண்ணுறீங்க? எக்ஸாம் எழுதுறீங்களா? எல்லாரும் எக்ஸாம் எழுதுறீங்களா? சூப்பராக எழுதுறீங்க. எழுங்க, எழுதுங்க, வரேங்க. அஜய், இதில் ஆரஞ்சு வரப்பா. ஆ, இதில் ஆரஞ்சு வரேங்க, வரேங்க, வரேங்க. வெளியில் வரக்கூடாது, சரியா? சூப்பராக வரைகிறீங்க Visakan, super, very good. Kavi, உட்காந்து வரேங்க. இங்கே யார் என்னம்மா? ஜெனிதா, நிரஞ்சனா, வெரி குட், வெரி குட். எங்க பச்சை கலர் எடுத்து வர மாதிரினா பச்சையை வரேங்க. இதுனா இப்படி பச்சையை வரேங்க. இந்த இதை வச்சுருங்க. பச்சை வரேங்க. இந்த வாரேன், வாரேன், வாரேன். வரைஞ்சிட்டியா? எங்க காமிங்க. Very good, very good, super super. அழகாக வரைஞ்சிருக்கீங்க. இன்னும் வரேங்க பாப்பா, நீங்கள் வரேங்க. எங்க காமிங்க. இங்கே ஆரஞ்சு வரேங்க. இங்கே ஆரஞ்சு வரேங்க. இந்த இன்னும் கோடு போடுங்க. உட்காந்து வரேம்மா ஜெனிதா. அழகா எழுதுறீங்களே exam. Super super, very good, very good. வரைஞ்சிட்டியாடி? Very good தங்கப்பிள்ளை, very good, very good, super super.